உங்கள் வீட்டில் நான்வெஜ் மட்டும்தான் விருப்பமாக சாப்பிட்றவங்க இருக்காங்களா? இப்போ நான்வெஜ் எடுக்காத அன்னைக்கு இந்த சோயா கட்லெட்டை செஞ்சு கொடுத்து பாருங்க. இதை மட்டும்தான் செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு கப் சோயா சங்க் சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. ஒரு பத்து நிமிஷம் இது தண்ணியில் இருக்கட்டும். இதை ஃப்ரெஷ்ஷாக இருக்க தண்ணியில் ஒரு வாட்டி கழுவிட்டு தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சோயா சங்க்ஸ், ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, தனி மிளகாய் தூள், தனியாய் தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், கொஞ்சமாக வெங்காயம், கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா இந்த அளவு கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நம்ம வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. சைடில் எங்கேயுமே விரிசல் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி கலந்து நல்லா தின் பேட்டரை இந்த மாதிரி கரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கட்லெட்டை இதில் ஒரு வாட்டி கோட் பண்ணிட்டு பிரெட் க்ரம்ஸ்லேயே நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பிரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக பிரெட்டை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். பிரெட்ல கார்னரை மட்டும் எடுத்துருங்க. இன்னைக்கு பிசு பிசுப்பு இல்லாத சன்லேண்ட் சன்ஃப்ளவர் ஆயில தான் பொரிச்சு எடுக்க போறேன். இதுல விட்டமின் ஏ, டி, இ நிறைந்துள்ளது. No cholesterol, easy to digest. எண்ணெய் நல்லா சூடாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கட்லெட்டை சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில போடையுமே கிளறாம கொஞ்ச நேரம் கழிச்சு இடையில இடையில கிளறி விட்டு நல்லா பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறமா எடுத்துருங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்கன்னா போதும், அடிக்கொருக்கா செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.